மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் நம்முடைய இணைந்துள்ளார். அவரை உங்கள் சார்பாக வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இன்றைக்கு எல்லா அரசியல் கட்சியினுடைய வேட்பாளர்களும் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து தேர்தல் காலத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வா நம்ம பார்க்கலாமா சார்?
இல்லை, தேர்தல் கட்டத்தில் இது எப்பயும் எடுக்கிற நடைமுறை. ஒவ்வொருத்தராக வந்து அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க. இன்னும் வேட்புமனு பரிசீலனை இருக்குது, இன்னும் நிறையா அந்த நடைமுறைகள்லாம் இருக்குது. சிலர் வேட்புமனு வாபஸ் வாங்குவாங்க. ஒவ்வொரு கட்சியும் ஒரு மாற்று வேட்பாளர் வந்து நாமினேட் பண்ண வச்சுருப்பாங்க. ஏன்னா அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வேட்புமனு தள்ளுபடி ஆகிட்டா மாற்று வேட்பாளர் வந்து கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிச்சிருவாங்க. இந்த வேட்பாளர் கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்த வேட்பாளர்லாம் வந்து அவங்க வேட்புமனு பரிசீலனை முடிஞ்சு அவங்க வேட்புமனுவெல்லாம் ஏற்றுக்கிட்டு வேட்பாளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் வெளியிடும். வேட்பாளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் வெளியிட்ட பின்னால தான் இன்னும் அரசியல் களம் சூடு பிடிக்கும். இப்போ வந்து எப்பயுமே நடக்கிற அந்த மரபு, அந்த ஃபார்மாலிட்டிஸ் அது நடந்துகிட்டு இருக்கு. இனிமே தான் தேர்தல் களம் வந்து 1ஆம் தேதிக்கு மேலே தான் கடுமையாக சூடு பிடிக்கும்.
சரிங்க சார். இது இப்போ ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான தேர்தல் நேரத்துல குறிப்பா அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் இந்த மாதிரியான ஒரு சோதனைகள் நடப்பதா ஒரு பார்வையாளராக நான் பார்க்க முடியுது. உதாரணமா எல்லா கட்சிக்கும் அது எதிர்கட்சியை சார்ந்தவங்கள கூப்பிடுவாங்கன்னு பேரு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் ஏற்கனவே இந்த கட்சியில இருந்து விலகினவங்க, நீக்கப்பட்டவங்க, ஒடுக்கப்பட்டவங்க இவங்களாம் திடீர்னு உயிர் பெற்று வந்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்றாங்களே, அதை எப்படி சார் பாக்குறீங்க? குறிப்பா வந்து CN Ramamurthy, அப்புறம் நம்ம மாவீரன் குருவுடைய குடும்பத்துல இருந்து ஒரு 2-3 பேரு, அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சியில ஏற்கனவே முன்னாள் பொறுப்புல இருந்த CN Sharif போன்ற முன்னாள் இருந்தவங்க எல்லாம் இப்போ திடீர்னு தன்னை உயிர்ப்பிச்சுக்கிறாங்களே, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இவங்கெல்லாம் இந்த கூடு விட்டு கூடு பாயிர வித்தையை கற்றுக்கிட்டவங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இருந்த வரைக்கும் தனக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை, ஒரு முகவரியை தேடிட்டாங்க பாமகவில்.
ம்
பாமகவிலிருந்து முகவரியை தேடிட்டு பாமகவில் அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை, அல்லது அவங்க வந்து செய்ய நினைத்த மோசடியை அவங்களால செய்ய முடியல, அதனால வெளியே போயிட்டாங்க.
ம்
CN Ramamurthy வந்து கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு மேலா பாமகவை விமர்சனம் செய்யறதே தன்னுடைய குல தொழிலா வச்சிருக்காரு.
வேற எதையும் பேச மாட்டார். ஒவ்வொரு பேட்டியிலும் CN Ramamurthy என்ன சொல்லுவாரு? திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் அது தாயோடு உறவு வைப்பதற்கு சமம் அப்படின்னு சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா தொடர்ந்து திமுக அண்ணா திமுகவோட ஏன் மாறி மாறி கூட்டணி வைக்கிறாரு, உங்க கொள்கை என்னாச்சு, கோட்பாடு என்னாச்சுன்னு கேட்கிறாரு. உண்மையிலேயே CN ராமமூர்த்திக்கு என்ன நடந்தது, டாக்டர் ஐயா அதை எப்ப சொன்னார், எல்லாமே நல்லா தெரியும். அவர் சொன்ன வார்த்தை என்ன அதுவும் தெரியும்.
ம்
ஆனா திட்டமிட்டு ஊடகத்துல வந்து தொடர்ந்து இந்த பொய்யவே பேசிட்டு இருக்காரு.
ம்
டாக்டர் ஐயா எங்க இதை பேசினார், எந்த இடத்துல சொன்னார், ஏதாவது ஆதாரம் இது வரைக்கும் அவனா ஒருத்தன் காட்டிருக்கானா? இந்த கூற்றை சொல்கின்ற CN ராமமூர்த்தியிலிருந்து எவனா ஒரு பையன் இதுக்கான ஆதாரத்தை இன்னைக்கு வரைக்கும் காட்டல. ஆனா நடந்தது என்ன? 1996ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த தேர்தல், அந்த தேர்தலில் காங்கிரஸ்ல இருந்து விலகி அதிமுகவில் போய் அவைத்தலைவரான MP Subramaniam என்ன சொல்றாரு?
ம்
பணம் வாங்கிக்கிட்டு திமுக கூட பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா வந்து கூட்டணி வைக்க போறான்னு சொல்றாரு. டெல்லிக்கு சென்று விட்டு வந்த டாக்டர் ஐயா விமான நிலையத்திலே அதை மறுத்து பேட்டி கொடுக்கிறார். அது பணம் வாங்கி கொண்டு திராவிட கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைத்தால் அது தாயோடு உறவு கொள்வதற்கு சமம். திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்க மாட்டேன்னு அவர் சொல்ல, அந்த பணம் வாங்கி கொண்டு கூட்டணி வைத்தால் திராவிட கட்சிகளோடு பணம் வாங்கிட்டு கூட்டணி வச்சாதான் தாயோடு உறவு கொள்வதற்கு சமம்னு சொன்னாரு.
ம்
இந்த பணம் வாங்கி கொண்டுங்கிற வார்த்தையை அத்தனை அயோக்கியன்னு மறைச்சிட்டானுங்க. ஐயாவின் மீது என்ற குற்றச்சாட்டை வைக்கின்ற CN Ramamurthy முதல் கொண்டு ஊடகவியலாளர் என்கின்ற போர்வையில் வருகின்ற அத்தனை அயோக்கிய பேர் வழிகளும் அதை மட்டும் மறைக்கிறான். அதை எவனும் சொல்றதே இல்லை. அதை சொல்லிவிட்டு அடுத்து திருவெற்றியூர்ல இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவராக இருக்கிற வேல்முருகன் வேட்பாளரை அறிவிக்கும் போது அங்கேயும் சொல்றார், பணம் வாங்கி கொண்டு திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் அது தாயோடு உறவு கொள்வதற்கு சமம். அங்கேயும் சொல்றார். பணம் வாங்கி கொண்டுங்கிற வார்த்தையை ஏன் இந்த அயோக்கியனுங்களாம் மறைக்கிறீங்க? அப்படின்னா ஐயா பத்தி விமர்சனம் பண்றதுக்கு இவனுக்கு எவனுக்காவது தகுதி இருக்கா, யோக்கியதை இருக்கா? ஐயா என்ன சொன்னார்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கு மாற்று கருத்தை வைங்க. ஐயா சொன்னதையே மறைக்கிறீங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ஆதாரத்தை, அப்படி சொன்ன முழு ஆதாரத்தை எவனா ஒருத்த வெளியிட்டு இருக்கானா? இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா?
ம்.
இது மிகப்பெரிய அரசியல் வேசித்தனம். இது மிகப்பெரிய ஊடக விபச்சாரம். இதை விட ஒரு அயோக்கியத்தனம் தமிழ்நாட்டுல வேற யாரும் செய்ய மாட்டாங்க.
ஊடகவியலாளர்கள் அவங்கள தானே சார், ஊடகவியலாளர்கள் அவங்கள தானே சார் முன்னிலைப்படுத்துறாங்க.
இல்ல, அதாவது என்னைக்குமே வந்து நீங்க தேவடியால தேடி போறவங்க தான் அதிகமா இருப்பாங்க.
இதை விட இன்னும் எப்படி அவங்க நம்ம கடுமையா சொல்றது? நீங்க அரசியலை அரசியல் ரீதியான விமர்சனமா வைத்தா பரவாயில்ல, நீங்க அரசியல் விமர்சனம் வைங்க, நாங்களும் அரசியல் விமர்சனத்தை சரியா வைக்கிறோம். ஊடகம்னா என்ன? தி ஃபோர்த் எஸ்டேட், ஜனநாயக மாளிகை நான்காவது தூண் இல்லையா? இந்த நான்காவது தூண் தமிழ்நாட்டில் துருப்பிடிச்சு போய் கிடக்குது. அது வந்து துருப்பிடிச்ச ஒரு விஷ கத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது தொடர்ந்து வீசிக்கிட்டே இருக்குது. தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை பாமக கேட்டுட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு கொடுக்க வேண்டியவனை கேட்கறத விட்டுட்டு போராடுறவங்க வந்து கேட்கறாங்க. இது என்ன ஊடக அறம்? இந்த காடு வெட்டி குருவோட பிள்ளைங்க இவங்க எல்லாம் இதே வேலையாவே தெரிகிறாங்க. இந்த முறை அவங்களுக்கு வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சுட்டாங்க. ஏன்னா பாமக பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சதுனால இப்ப லாயிட்ஸ் ரோட்ல போய் பிச்சை எடுக்கிறாங்க. எங்க அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் இருக்கிற ராயப்பேட்டை லாயிட்ஸ் ரோடு, அங்க போய் ஒரு ரகசிய உடன்பாடு.
ம்.
அப்படியே அறிவாலயத்துக்கு போனாங்க, அங்க போய் ஒரு ரகசிய உடன்பாடு. ஒரு திரைப்படத்துல ஒய் விஜயா ஒரு 4-5 பேருக்கு வப்பாட்டியா இருந்திருப்பான். அவங்கெல்லாம் வந்து வரிசையா ஒவ்வொருத்தனா செத்துருப்பாங்க. அங்க போய் உக்காந்துட்டு அழுவாங்க. இது அந்த படத்தினுடைய பேர் வந்து கிழக்கும் மேற்கும் நினைக்கிறேன். அதுல வந்து ஒருத்தன் செத்து போயிட்டான்னு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான்.
ம்.
அதுக்கு அவன் கூட இருக்கிற அந்த ஒய் விஜயாவுக்கு தம்பியா நடிச்சிருக்கு நடிகர், அக்கா அந்த மச்சான் செத்த சமாதி அங்க இருக்கு, அங்கேயும் கொஞ்ச நேரம் போய் அழுவோம் அப்படிமா. இப்படியே சமாதி சமாதியா மாத்தி அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம்? இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரே நேர்கோட்டெல்லாம் வச்சு பார்க்கணும். அதாவது திரைப்படத்தில் நடிப்பு, ஆனா அந்த நடிப்பை மிஞ்சுகின்ற நாடகத்தை நடத்துறவங்க இவங்க தான்.
தொடர்ந்து இந்த ஊடகங்கள் அவங்களுக்கு முன்னிலைப்படுத்துது. அதே மாதிரி இப்போ சமீபத்துல ஒரு கூட்டத்துல CV Shanmugam வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சுமையே இப்ப குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்றாரு. ஆனா அவருடைய கட்சி சார்பா அதிகமா தூது வந்தவர் அவர் தான். நாம அவங்க கிட்ட போல, அவங்க தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து அவர் தான் தூதுவா வந்து கூட்டணி பேச்செல்லாம் பேசினாரு. அதுக்கப்புறம் நாமளும் அதை மறுத்தோம். ஏன்னா ஒரு நாகரிகம், அரசியல் நாகரிகம் கருதி நம்ம அவருக்காக அதை சொன்னோம். ஆனா அவங்க வந்து அந்த மாதிரி சொல்லாம இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னொடனே நம்மளை விமர்சிக்கிற பார்வை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதாவது CV Shanmugam சந்தோஷத்துல தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு 3 வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டாரு. ஏன் கொஞ்ச நாள் நாம முதலமைச்சராக இருக்கக்கூடாதா?
ம்.
இப்ப பாமக அதிமுக கூட்டணி வச்சா எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்குவாரு. பாமக அதிமுக கூட்டணி வைக்கலாம், எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலோட க்ளோஸ்.
ம்.
எடப்பாடி பழனிசாமியோட ஆட்டங்காலி, அரசியல் வாழ்வு முடிஞ்சது. அடுத்து அந்த இடத்துக்கு நாம வரலாம்னு நினைச்சிருப்பாரு CV Shanmugam. அதனால பாமக வந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கி சுமக்காத வரைக்கும் அவர் நன்மைன்னு நினைக்கிறார்.
பாமக எடப்பாடி பழனிசாமி தூக்கி சுமந்திருந்தா இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய இடத்தை தக்க வச்சிருப்பாரு. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்காம போயிட்டாருன்னா அந்த இடத்துக்கு நாம வந்துடலாம். ஏன்னா ஒன்றும் வலிமையான தலைவர் கிடையாது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன மக்கள் தலைவர் எம்ஜிஆரா இல்ல பேரறிஞர் அண்ணாவா? கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிலார்னு சொல்லிட்டு போனவர் அவரு. அவர் என்ன பெரிய மேதையா? பாமக என்ன உங்களுக்கு சுமை? பாமக கூட்டணி வச்சதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி 3 ஆண்டுகள் முதலமைச்சர். 1996ஆம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதா தோத்து வழக்கு மேல வழக்கா சந்தித்து போயஸ் தோட்டத்துல முடங்கி கிடந்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா கூட்டணி வைத்ததால் தான் ஜெயலலிதா மீண்டும் அரசியல் அங்கீகாரத்தை பெற்றார், மீண்டும் அரியணை ஏறினார். ஜெயலலிதாவையே காப்பாற்றி அரியணையில் அமர வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சின்னு இதே CV Shanmugam பேசிய ஆதாரம் இருக்கு. அதுதான் உண்மை. சொல்ல போனா தமிழ்நாட்டுல அதிமுகவை தேவையற்ற சுமையா தூக்கி சுமந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த ஆதங்கத்துல அந்த எரிச்சல்ல பேசிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
அரசியல் வரலாற்றுல அதிமுக மட்டும் இல்ல சார், திமுகவையும் ஒதுக்கப்பட்டப்போ திரும்ப அவங்களுக்கு உயிர் கொடுத்தது பாமக தானே சார். இது அரசியல் கடந்த கால வரலாறு நம்ம காமிக்குது இல்ல சார்.
ஆமா,
ம்
1991ல திமுக ரெண்டா உடஞ்சு போச்சு. வைகோ பிரிஞ்சு தனியா போய் மறுமலர்ச்சி திமுகன்னு ஆரம்பிக்கிறாரு.
ம்
வைகோ பிரிஞ்சு போனப்போ அவர் கூட 9 மாவட்ட செயலாளர் வெளியே போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து கருணாநிதி வந்து தத்தளிச்சுட்டு உக்காந்துருக்காரு.
ம்
கருணாநிதி அன்னைக்கு தத்தளித்து உக்காந்துருந்தப்ப கருணாநிதி கூட்டு வந்து திண்டிவனத்துல வந்து ஒரு மேடை போட்டு உட்கார வச்சு ஒரு நாற்காலியில் அமர வச்சு மஞ்சள் சால்வையை பெருசா போத்தி விட்டு, இன்றைக்கு இந்த நாற்காலியில் அமர வைத்திருக்கிறேன், நாளை உங்களை முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பேன்னு டாக்டர் ஐயா பேசியதற்கு பிறகு சொன்னதுக்கு பிறகுதான் அது வரைக்கும் வந்து குமிச்சு உக்காந்துருந்த கருணாநிதி நிமிர்ந்து உக்காந்தாரு. திமுகவிற்கும் அரசியல் வாழ்வு கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அண்ணா திமுகவிற்கும் அரசியல் வாழ்வு கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இப்படி எல்லாத்துக்கும் வாழ்வு கொடுக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்தா இவங்க வசைபாடுறாங்க, இவங்களை பார்த்தா இவங்க குறை சொல்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்தா விமர்சனம் சொல்றாங்க, விமர்சனம் வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பொய்யான விமர்சனங்கள், போலியான விமர்சனங்கள். இவர்கள்லாம் வந்து ஒட்டுமொத்த முரண்பாடுகளின் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான், பாட்டாளி மக்கள் கட்சி தான் திமுக அண்ணா திமுகவிற்கு அரசியல் வாழ்வே கொடுத்தது.
பண்ணிக்கிறேன். ம்
இல்லைன்னா இன்னைக்கு இவங்க ஆட்சி நடத்த முடியாது, இவங்க கட்சி இருந்த இடம்லாம் தெரியாம போயிருக்கும். இவங்க அந்த நன்றியை மறந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது அழிச்சிடணும்னு கணக்கு போடுறாங்க. ஆனா இவங்களால முடியாது. இவங்க ஸ்டாலினோட அவங்க அப்பா கலைஞராலேயே முடியல, எடப்பாடி பழனிசாமியை காலில் உழ வச்ச ஜெயலலிதாவாலேயே முடியல.
இவங்களாலேயே முடிய போகுது. வேண்டுமென்று பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க. இனிமேலாம் ஏமாற மாட்டேன். இவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அந்த பதிலடி நம்மளால கொடுக்க முடியும். இவங்களுடைய பிரச்சாரத்தை முறியடித்து பாமக மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
தேர்தல் அடுத்தடுத்த நகர்வு எப்படி சார் இருக்கும்? பாமகவுக்கு சாதகமா இருக்கா சார் களம்?
களம் பாமகவுக்கு சாதகமா இருக்கிறதுனால தாங்க பாமகவுக்கு எதிராக எத்தனை பேரும் பேசுறாங்க. பாமகவுக்கு சாதகம் இல்லைன்னா நீங்க வந்து பேசுறீங்க. தமிழகத்துல மிகப்பெரிய சீரியல் வேணும் அவர் ஆட்சி நடத்திட்டு இருக்கிற தமிழகத்தை சீரழிச்சிட்டு இருக்கிற திமுகவை பத்தி பேசுறதுக்கு வக்கு இல்லை இந்த ஊடகவியலாளர்களுக்கு. சிலிண்டர் விலையை 500 ரூபாய்க்கு வரைக்கும் நாங்கள் குறைப்போம், 500 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுப்போன்றாங்க. சிலிண்டருடைய விலையை குறைக்கின்ற அதிகாரம் முதல்ல ஸ்டாலினுக்கு இருக்கா? இந்த கேள்வி ஸ்டாலின் கேட்கணும். பாமக வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பெட்ரோல் விலையை குறைப்போன்றாங்க.
சார் மத்திய அரசை வலியுறுத்துவோம் சார், மத்திய அரசை வலியுறுத்துவோன்றாங்க அவங்க.
மத்திய அரசு நீங்க என்ன வலியுறுத்துவீங்க? இவ்வளவு நாள் இந்த 2.5 வருஷமா நீங்க வலியுறுத்தல? நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம்னு சொன்னீங்கல்ல, அந்த அதிகாரம் உங்களுக்கு இருந்துச்சா? நீங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது.
இல்ல சார், இப்போ வந்து அவங்க கூட்டணி இல்ல இல்ல சார். இல்ல சார், இந்த 2.5 வருஷம் வந்து 2.5 வருஷம் அவங்க கூட்டணி கட்சி இல்ல, அதனால மேபி கேட்காம இருக்கலாம் இல்லையா சார்?
எது சரி இல்ல, உங்க கூட்டணி கட்சி மத்திய அரசுல ஆட்சி வந்தாதான் நாங்க நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு அப்ப ஏன் சொல்லல? சட்டமன்ற தேர்தல் ஏன் வாக்குறுதி கொடுத்தீங்க? நீட் தேர்வை ரத்து பண்றதுக்கு ரகசியம் இருக்கு நீங்கல்ல, என்ன வெங்காய ரகசியம் வச்சிருந்தீங்க நீங்க? அந்த ரகசியத்தை இன்னைக்கு வரைக்கும் ஏன் சொல்ல? அதே இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தல. கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவீங்களே, நீங்க எப்ப தள்ளுபடி எப்ப பண்ணுனீங்க? எப்ப பண்ண போறீங்க? ஒவ்வொரு தேர்தலுக்கும் வாக்குறுதி மட்டும் தானே வச்சிருக்கிறீங்க, வேற என்ன இந்த மக்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா படிப்படியா சாராய கடையை மூடுவோம்னு சொன்னீங்கல்ல, இப்பதான் படியே இல்லாம பண்ணிட்டாங்க. படிப்படியா மூடுவோம்னா ஒவ்வொரு படி இல்லாம எல்லா படியும் உடைச்சிட்டு இந்த டாஸ்மாக் கடை கீழே இறக்கி வச்சுட்டாங்க. அதான் படிப்படியா மூடிட்டாங்க. சாராய கடை அதிகமா திறந்து விட்டு நீங்க கொடுத்த வாக்குறுதி எதை நீங்க காப்பாத்திருக்கிறீங்க? நீங்க எல்லாத்தையும் காற்றுல பறக்க விட்டுருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து தேர்தல் அறிக்கையை மட்டும் ஜம்பமா வெளியிடுறீங்கன்னு இந்த ஊடகவியலாளர் எவனா பேசுறானா? கேட்கணுமா வேண்டாமா? மக்கள் பக்கம் நின்று இந்த ஊடகவியலாளர் பாமகவுக்கு எதிராக பேசுற எவனா ஒருத்தன் மக்கள் பக்கம் நின்று ஆட்சியாளர்களுக்கு எதிராக பேசியிருக்கானா? இந்த மணின்னு ஒருத்தன் பேசுவான், சிம்பன்சி குரங்கி அவனே ஒன்னா நிறுத்த வச்சுன்னா 2 பேருக்கு அடையாளமே தெரியாது. அந்த ஜீன்களை ஆராய்ச்சி பண்ணி தான் யார் மணி யார் சிம்பன்சி குரங்குன்னு கண்டுபிடிக்கணும். அவன் பாமகவுக்கு எதிராக பேசுறதே குலத்தொழிலா வச்சிருக்கிறான்.
நீ திமுக ஆட்சி என்ன பண்ணுச்சு அதை பத்தி பேசுங்க பார்ப்போம். ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? திமுக ஆட்சியில் நடந்த ஊழல், திமுக ஆட்சி விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டது, நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், மேல்மா சிப்காட், ஒன்றா ரெண்டா எத்தனை மக்கள் விரோத போக்கு, பாரந்தூர் விமான நிலையம், இதை பத்திலாம் எவனும் வாயை திறக்கிறதில்ல. தூக்கி எந்திரிச்ச உடனே பாமக வெற்றி பெறாது, பாமக வெற்றி பெறலாம் எங்களுக்கு என்ன நட்டம்? நட்டம் அந்த நாட்டு மக்களுக்கு தான். நான் கேட்கிற பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இல்லை அப்படின்னா, நான் சொல்லிடுறேங்க, பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இல்லை அப்படின்னா இந்த மணியை போன்ற ஊடகவியலாளர்கள், இந்த சவுக்கு சங்கர், ரவீந்திரன் துரைசாமி எல்லாம் பிச்சை தான் எடுக்கணும்.
என்னங்க
பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற வரைக்கும் தான் இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி திட்டிக்கிட்டு வயிறு வளர்க்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு நாய் கூட சீண்டாது, இவங்கெல்லாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க, இவங்களுக்கு யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க, இவன் எவனும் ஊடகத்துல போய் பேச முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியை திட்டுறதுனால இவங்க வயிறு வளர்த்திட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்காக தான் பாமகவை திட்டிட்டு இருக்காங்க.
நீங்க சொன்ன செய்தி எல்லாத்தையும் விட ஒரு பெரிய செய்தி வந்து ஊடகம் வந்து இப்போ சமீபமா ஒரு வாரமா 10 நாளா அப்படியே அமைதியாவே விட்டுட்டாங்க சார். முக்கியமா அந்த போதைப் பொருள் கடத்தலை பத்தி எல்லாருமே அது வந்து ஒரு
அதை பத்தி பேச மாட்டேன். இல்ல, போதைப் பொருள் கடத்தலை எப்படி மக்கள் மன்றத்திலிருந்து மறைக்கணும்னு நினைச்சாங்க, பார்த்தாங்க. ரைட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி போட்டு தாக்கு, இந்த பக்கம் திசை திருப்பி விட்டுருவோம், எல்லாரையும் போதைப் பொருளை மறந்துடுவான். போதைப் பொருள் கடத்தணும்லாம் திமுக இருந்தான்றதையும் மறைச்சிட்டான்ல இன்னைக்கு
அப்படிதான் சார். ஒரு ஊடகவியலாளர் சொல்றாரு, அது ஒரு ஊடகவியலாளர் சொல்றாரு, ஜாபர் ஷெரீப் வந்து கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
2000 கோடி போதைப் பொருள்.
அவரு கடத்தினாருன்றதுக்காக இல்ல, கடத்தி ஏன் மாட்டிக்கினாருன்றதுக்காக தான் அப்படின்னு ஒரு நகைச்சுவையா ஒரு செய்தி சொல்றாங்க.
ஆமா, அதாவது கலைஞருடைய படம் தூக்கு தூக்கின்னு நினைக்கிற அந்த படம், அதுல வந்து ஊர் பெரிய மனுஷன், அவர் பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிடுவான். அந்த ஊரே திரண்டு வரும். ஊரே திரண்டு வந்து அவன் பையனை கூப்பிடுறப்ப அவர் என்ன பண்ணுவார், பையனை எல்லாரும் முன்னாலே பலார் பலார் நாலாயிரம் விட்டுருவார். ஏன்னா இந்த தப்பை நீ பண்ணலாமான்னு சொல்லிட்டு, சரி நான் பார்த்துக்கிறேன், நான் அவனை கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள கூட்டு போயிடுவான். கூட்டு போய் கேட்பான், எதுக்குடா போய் அந்த பொண்ணை நீ கற்பழிச்ச அப்படின்னா, அதுக்கு பையன் பதில் சொல்லுவான், கற்பழிப்பது ஒரு கலையப்பாம்மா. யாரு? கருணாநிதி எழுதின வசனம். ஏன்டா மாற்ற மாதிரி கடத்தின, அதான் ஏன்டா வந்து போதைப் பொருள் மாற்ற மாதிரி கடத்தின, அது திமுகவில் இருந்துகிட்டு மாட்டாத அளவுக்கு இல்லை நீ போதைப் பொருளை கடத்திருக்கணும், அது அமலாக்கத்துறையில மாற்ற அளவுக்கு எப்பரா நீ போதைப் பொருள் கடத்தினு தான் துரத்தி விட்டாங்க.
முத்தமிழ் அறிஞர் சார்.
துரத்தி விட்டு இவங்க மனித புனிதர் வேடம் போடுறாங்க. அதை இன்னைக்கு மறைக்கிறதுக்காகவே இந்த பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி பத்தி இன்னைக்கு பெருசா பேசிட்டு இருக்காங்க.
இது எவ்வளவு பெரிய கடந்தி எடுத்த அயோக்கியத்தனம் பாருங்க. இதை இவங்கெல்லாம் ஊடகவியலாளர்கள். எவனுக்காவது வந்து சுதந்திர போராட்ட காலத்துல எப்படி வந்து ஊடகங்கள் செயல்படுதுன்னு சொல்ல தெரியுமா? இந்த ஊடகத்தில் இருக்க எவனுக்காவதும் ஊடகம் எப்படி செயல்படுதுன்னு சொல்ல சொல்லுங்க. அதெல்லாம் எதுவும் தெரியாது. மற்ற வெளிநாடுகள்ல ஊடகங்கள் எப்படி செயல்படுறாங்க? ஏங்க, பில் கிளின்டன் மோனிகா லெவன்சி கூட வந்து தவறான உறவு வச்சிருந்தாருன்றத அப்படியே பட்டவர்த்தனமா அத்தனை ஊடகங்களும் அமெரிக்காவில் எழுதுனான்ல. இன்னைக்கு சர்வசாதாரணமா போச்சு. இவங்க அதை மறைச்சிட்டாங்க. அண்ணா திமுக எதை மறைச்சாங்க தெரியுங்களா? அந்த கூட்டணியில திரிஷாவுக்கு 25 லட்ச ரூபா கொடுத்துட்டு கூவத்தூர்ல கும்மாளம் போட்டாங்கல்ல,
ம்.
அதை அவங்க மறைச்சிட்டாங்க. இவங்க பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு பாமக மேல ஏதாவது ஒரு பழியை கிளப்பி விட்டு எல்லாத்தையும் அந்த பக்கம் திசை திருப்பி விட்டு இவங்களுடைய அரசியல் வியாபாரத்தை மட்டும் மிகப்பெரிய அளவுல விரிவுபடுத்திடுவாங்க. இதுதான் திமுக அண்ணா திமுக தமிழ்நாட்டில் செஞ்சுட்டு இருக்க சாதனை. இதை விட வேற எந்த சாதனையும் இது வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டில் பண்ணல.
மகிழ்ச்சி சார். நம்ம இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதி வந்திருக்கோம். அடுத்தடுத்த நாட்கள் புதிய புதிய செய்திகளோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.